போனதை நினச்சி கவலைப்பட்டு இங்கே எதுவுமே நடக்காது. ஏன்னா அங்கே எதுவுமே நிரந்தரமும் கிடையாது. இதுதான் உண்மை. இந்த வீடியோவில் அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னடா அந்த மாதிரியே சொல்லுதுன்னு நினைக்க வேண்டாம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வாழைக்கன்று கிட்டத்தட்ட ஒரு 570 கன்று இந்த வயலில் பயிர் வச்சோம். நம்ம பயிர் வச்ச நாள்லேருந்து பார்த்திங்கன்னா முதல் இலை, ரெண்டாவது இலைன்னு வர ஆரம்பிச்சுது. நம்ம போட்ட கன்று எல்லாமே அழகாக தழுக்க ஆரம்பிச்சிட்டுன்னு நினச்ச ஒரு 10வது நாளே பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்லேயே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்து பன்றிகள் பிடுங்கி போட ஆரம்பிச்சுது. நம்ம விடலை கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 570 கண்ணையுமே நம்ம கன்று பதிச்ச நாள்லேருந்து, அதாவது வயலில் புழுதியில் உழுதுட்டு பதிப்போம்லாம், அந்த மாதிரியான டைம்லேயே பார்த்திங்கன்னா நமக்கு பன்றிகள் தொல்லை கொடுக்க ஆரம்பிச்சிட்டு, அப்பவும் நம்ம பன்றிகள் வருது அப்படின்னு சொல்லிட்டு சும்மா இருக்கலை. சுற்றியுமே பார்த்திங்கன்னா வேலி அடைச்சோம், வலை எடுத்து கட்டினோம். என்ன வலை கட்டினாலும் சரி நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப வருது. நம்ம பக்கத்தில் சேர்ந்தவங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா சோலார் போட்டாங்க. சோலார்னால் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 24,000லேருந்து 25,000 ரூபாயை தாண்டியே வருது. அதோட பராமரிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சோலாரை போட்டுட்டோம் அப்படின்னா கூட நமக்கு பரவாயில்லை, அடுத்து பன்றிகள் வராதுன்னு சொல்லலாம். அதுக்கு நமக்கு பராமரிப்புன்னு சொல்லிட்டு ஆயிரக்கணக்கில் அங்கே வேலை இருக்குது. நமக்கு இருக்க வேலை காணாதுன்னு சொல்லிட்டு அதை வேற போட்டோம் அப்படின்னா காலையில் வந்து ரெகுலராக சுவிட்ச் ஆன் பண்ணணும். அப்புறமா பார்த்தீங்கன்னா இப்போ ஆட்டோமேட்டிக் சிஸ்டம்லாம் இருக்குது. ஆட்டோமேட்டிக்காக 6 மணிக்கு ஆன் ஆகும், 6 மணிக்கு ஆஃப் ஆகும். அந்த மாதிரியெல்லாம் நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரியாக வாங்கி வச்சுக்கலாம். இருந்தாலும் பார்த்திங்கன்னா நம்ம அந்த கண்ணெல்லாம் போட்டு நமக்கு மேக்ஸிமம் 570 வாழையுமே சோழியை முடிச்சுட்டு அப்படின்னே சொல்லலாம். சரி, சும்மாவும் விட்டுறக்கூடாது, நம்ம ஏற்கனவே நிறைய முதலீடு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா அந்த வாழை பட்டத்துலேயே நம்ம வெண்டைக்காய் செடிகள், அதாவது விதை வாங்கியிருந்தோம். நம்ம இந்த வயலுக்காக வாங்கலை, பக்கத்து வயலில் இன்னொரு வயலில் வெண்டைக்காய் போட்டிருக்கோம். அதில் இருந்த மிச்ச விதைகளை சரி வாழை தான் வேஸ்ட்டாக போயிட்ட அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே கொண்டு வந்து பயிர் வச்சோம். ஆனாலும் பார்த்திங்கன்னா நம்ம திரும்ப எடுத்து போட்ட கன்று எல்லாமே தழுக்க ஆரம்பிச்சுது. இப்போ நம்ம வெண்டைக்காய் பறிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். 7 ரூபா 6 ரூபா இந்த மாதிரியான ரேட்டு தான் போய்கிட்டு இருக்கு. அதாவது நம்ம எதிர்பார்த்தோம் நமக்கு ஒரு 20 ரூபா வரை கிடைக்கும் அப்படின்னு தான் நினச்சி போட்டோம். ஆனாலும் 7 ரூபா 6 ரூபா நம்ம பறிக்கிறதுக்கு கூட நமக்கு சம்பளம் கிடைக்கல. இதெல்லாம் நினச்சி நம்ம எந்த சூழ்நிலையிலுமே கவலைப்பட்டதே கிடையாது. விவசாயம் நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. வந்தால் சேர்த்துக்கிடணும், வரலனா விட்டுறணும் அப்படிங்கிற மாதிரி தான் பண்ணுவோம். இங்கே நான் மாத்திரம் இல்லை, எல்லா விவசாயிகளுமே அப்படி தான். ஏன்னா இது நிரந்தரம் இல்லாதது. ஏன்னா அழுகிற பொருட்கள் நம்ம இதை ஸ்டாக் பண்ணவோ எந்த விதமான இதுக்கான முயற்சிகள்லாம் எடுக்க முடியாது. நம்ம என்ன விலை விற்றாலும் கொடுத்து தான் ஆகணும். நம்ம கோவப்பட்டோம் அப்படின்னா நிறைய விவசாயிகள் பார்த்திங்கன்னா ரோட்டு ஓரங்களையும் அங்கேயும் தட்டிட்டு வந்துடுவாங்க. நம்ம தட்டுறதுல எந்த ஒரு யூஸும் இல்லை. முடிஞ்சால் 4 பேருக்கு சும்மா கொடுக்கலாம். ஏன்னா மார்க்கெட்டுக்கு கொண்டு போய் அதை 5 ரூபா 6 ரூபாய்க்கு விற்கும்போது நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு, நமக்கு தெரிஞ்ச மக்களுக்கு சும்மா கொடுத்துட்டு போயிடலாம். இதை வேஸ்ட்டாக கொட்டி ஒன்றும் ஆக போகிறதில்ல.
இருந்தாலும் நம்ம முதலீடை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 6 ரூபா கிடைச்சாலும் பரவாயில்லன்னு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். நம்ம தெரிஞ்சவங்களுக்கு அப்படியே சும்மையும் கொடுத்துக்கிடுவோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வாழைகளும் ஓரளவு தரமாக வளர ஆரம்பிச்சிட்டு, காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா கொஞ்ச நாளாக பக்கத்தில் எல்லாரும் சோலார் போட்டதுனால நமக்கு வரலை, இடையூறு பண்ணலை, நல்லா போய்கிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ திடீர்னு 2 நாளாக மறுபடியும் வர ஆரம்பிச்சுது. கிட்டத்தட்ட ஒரு 200 வாழைகளை நல்ல ஒரு அரைத்தரம்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு வளர்த்து கொண்டு வந்துட்டோம். நல்லா மருந்து ஊற்றினோம், உரம் வச்சோம், அந்த மாதிரி நிறைய செலவு பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். அப்பவும் பார்த்தீங்கன்னா திரும்ப வந்து அட்டகாசம் பண்ண தான் செய்யுது. அதனாலயுமே நம்ம அதையே நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தோம்னா அடுத்த வேலையை பார்க்க முடியாது. இதுதான் உண்மை. இங்கே எதுவுமே நிரந்தரம் கிடையாதுங்கிறது தான். அதாவது கவலையும் படக்கூடாது, போனது போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம விவசாயத்தில் இறங்கியிருக்கோம். எந்த சூழ்நிலையிலையும் விவசாயத்தை விட போகிறதில்ல. லாபம் வருதோ நஷ்டம் வருதோ தொடர்ந்து விவசாயம் பண்ணிக்கிட்டே இருப்போம். உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன், திருநெல்வேலி.